ரெக்கார்ட் ஆகுதுண்ணா.
சுத்துனா
வீடியோ இருந்துச்சுன்னா ரெக்கார்ட் ஆகும்டா. ஃபோட்டோவுக்கு மாற்றுங்க அந்தாண்ட.
எப்படி?
ஒரே நிமிஷம் சார்,
கொடுங்க, நானே சுற்றிக்கிறேன், நீங்கள் போங்க.
இங்கே உங்களை எல்லாத்தையும் வீடியோ பண்ணிட்டேன், கவலைப்படாதீங்க. மாற்றிட்டீங்களா? இங்கே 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 இதில் மாற்றணும் ஃபோட்டோவுக்கு. ம்.
சூப்பர்ண்ணா.
ஏ என்ன பண்ணுறா போஸா?
AK-47.
அப்படியே கேஜப்ல கலாஸ் நிக்காவோ.
கேஜிஎஃப்ல? ஆஹா, அப்படியா?
தட்டு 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 அடிக்கிறது.
இது இது சைடில்.
எங்க எங்க மேல அதுக்கப்புறம் ஒரு போச
ஆ,
பிடிச்சிட்டீங்க பிடிச்சிட்டீங்க. ஆஹா, கத்துக்கிட்டாரு கத்துக்கிட்டாரு, அவ்வளோதான் பாரு.
வாடா டேய், உன்னை சுட்டுடா.
போட்டோகிராஃபர் ஆகலாம். நான் வந்து ஒரு கேமரா எடுத்துக்கிறேன்டா. இல்ல நீ ஆர்டிஸ்ட் நிரூபிச்சிட்டல.
ஏ வா, சுரண்டி கொடு வா.
ஏன் அதுக்கு அவங்க அண்ணன் தான் கரெக்டு. கம்முனு அஜய் அப்படியே இரு, அஜய் அப்படியே இரு.
என்ன யூடியூப் பேரு?
செல்வா விலாக் ஃபிஷிங்.
எத்தனை யூஸ் போகுது?
வியூவர்ஸ்லாம் 4 மில்லியனுக்கு மேலே இருக்கும்.
சப்ஸ்கிரைபர்
10,000 11,000.
11 வந்துச்சா?
ம் ம்.
11,000மா?
பேமெண்ட் எவ்வளோ வச்சு?
ஆ, பேமெண்ட்லாம் வரலைங்க.
பேமெண்ட்
ஏங்க நீங்கள் வேறு?
இன்னும் வரலையா?
ஆஹா, நம்ம என்ன பேமெண்ட்டுக்கு அவசரமாக வேலை செய்கிறோம்? சும்மா ஒரு ஆம்பிஷன், பிடிச்ச பிடிச்ச விஷயத்தை போடுறது, அவ்வளோதான். என்னமாடா ஃபோட்டோ எடுக்கிறீங்க? ஆ, இல்லை நல்லா.
ஏ நான் ஓட்டுறேன் அப்படி. நானே நான்
இல்லையாண்ணா, நீ வேற.
டேய் கீழே கீழே போட்டுறாதீங்கடா.
சூப்பரா இருக்குண்ணா, கவலைப்படாதண்ணா.
கீழே போட்டு விட்டு
எங்களுக்கு ஒரு ஆம்பிஷன் தான் இது மாதிரி தாண்ணா.
சரி சரிடா குட்டி, எப்படா பேசிக்கலாம்.
ஸ்பைடர்.
நான் ஃபாலோ பண்ண கண்டிப்பாக. யூடியூப்லேருந்து இன்கம் செஞ்சுன்னா உங்களுக்கு வாங்கி தரேன் நான், சரியா?
சூப்பர்ண்ணா.
ம்.
ஸ்பைடர் வேணுமா?
ஏ வெளியே
ஸ்பைடர் ஹுக்லாம் இல்லை பாஸ், இப்போ இல்லை, இங்கே இல்லை, இங்கே இல்லை,
சொன்னா
ஏ வெளியே.
வீட்டில் இருக்குது.
சொன்னா எடுத்து தருவா.
ம்.
அவ்வளோதான்டா, லென்ஸில் பாடுறா. அண்ணா அந்த யூடியூப் நேம் சொல்லுங்க.
Selva vlog fishing.
இன்னைக்கு சொன்னா நாளைக்கு எடுத்து கொடுத்துருங்க. கேட்டுக்க மாட்டேன், இவர் தான் டீலிங்க.
கேமராவோட.